வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இன்றைக்கி ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை சூப் வைக்க போகிறேன். எப்படி வைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். எண்ணெய் சட்டி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு நாலு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். பூண்டு தோலோட நாலு பல் தட்டி வச்சுருக்கேன். பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி போட்டுக்கிறோம். ஒரு சின்ன தக்காளி. இதை நல்லா வதக்கிக்கணும். இப்போ நாலு பேருக்கு குடிக்கிற அளவுக்கு தண்ணி வைக்கிறோம். ஒரு அரை லிட்டர் தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே இந்த கீரையை கழுவி கொண்டாந்து வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இதை வந்து இந்த காம்பெல்லாம் பெரிய காம்பை எடுத்துகிட்டு பாக்கி காம்பெல்லாம் நல்லா போட்டுக்கணும். இந்த காம்பு மாத்திரம் வேண்டியதில்லை, அடி காம்பு நல்லா இப்படி உருவிக்கிறோம். முருங்கைக்கீரையில் காம்பில் தான் ரொம்ப சத்து. உங்களால் இது பண்ண முடியும், உருவ முடியலைன்னா பழுத்த கீரையெல்லாம் பார்த்துட்டு இப்படி கட் பண்ணிங்க கத்திரிக்கோலால். நான் அங்கேயே கழுவிட்டு வந்துட்டேன் பறித்து. எங்கள் வீட்டு தோட்டத்து கீரை தான். இப்போ தண்ணி தவறுங்க நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு சூடு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இந்த கீரையை அதில் வச்சிடறோம். இந்த கட் பண்ண கீரையை இதில் வச்சு கீரை வேகட்டும். ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், அது போதும். இப்போ மூடி வச்சுருக்கேன். இந்த மூடி வந்து வேகட்டும். இந்த வரைக்கும் கீரை எல்லாம் உள்ளே அமுங்கி போயிட்டு இப்போ நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சாரெல்லாம் இறங்கிட்டு நல்லா கீரை வெந்து போயிட்டு இப்போ டேஸ்ட்டுக்கு அவ்வளோ உப்பு போட்டுங்க. இல்லை தேங்காய் பால் ஊற்றி, தேங்காய் பால் சும்மா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதில் ஊற்றி கலந்து இப்போ சூப் ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த பாருங்க, சூப்பு நல்லா கீரையெல்லாம் நல்லா வெந்து கலர் மாறி போச்சு. இப்போ வந்து சூப்பை வடிகட்டிக்கிறோம். முருங்கைக்கீரை சூப்பு ரெடி. இதை இருக்க மிளகுத்தூள் போட்டு சூப்பரான இது தேங்காய் பால் ஊற்றுனா முருங்கைக்கீரை சூப்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஹெல்த்தியான சூப்பு.